பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ண இந்த டைம் ஆச்சும் பழனிசாமி சார் வந்து என்ட்ரி கொடுத்தா செம மாசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். உண்மையாகவே பழனிசாமி வந்தால் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகுங்க. இங்கே பாக்கியாவோட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக பழனிசாமி சார் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா சுதாகரை பேசிட்டு வரும்போது கோபி பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. இங்கே காரை போட்டு குத்துறதும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எல்லாம் என்னால் தான் பாக்கியா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இனியாவோட வாழ்க்கை நான் தான் கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. எங்கள் பாக்கியாவுமே அமைதியாக இருக்கிறாங்க. பெரிய பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்காமல் விசாரிக்காமல் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் பண்ண தப்புக்கு நானே வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இங்கே பாக்கியானால எதுவுமே பேச முடியலை. ஆல்ரெடி அவங்க வந்து மனசு உடஞ்சு போயிருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் பாட்டி, ஜெனி, செழியன் எல்லாரும் இனியா கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஜெனி இருந்துக்கிட்டு, ஏ இனியா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, ஒரு வார்த்தை நீ யாருக்கிட்டையுமே சொல்லலை, எதுக்காக அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டா இங்கே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு, எப்படிக்கா சொல்கிறது, இந்த விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எல்லாருமே கவலைப்படுவீங்களே, ஃபீல் பண்ணுவீங்களே, அதுக்காக தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அந்த டைமில் பாக்கியாவும் கோபியும் வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு, என்னாச்சு, என்ன சொன்னார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போது எல்லா தப்பும் நம்ம பண்ண மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ அவங்க பையன் ரொம்பவே நல்லவர் மாதிரியும் நம்ம பொண்ணு மேலே தான் தப்பு, நம்ம பொண்ணு லவ் பண்ணாதான் தப்பு அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க பையன் தப்பு பண்ணிட்டு மொத்த பழியையும் நம்ம பொண்ணு மேலே தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்களா, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே தப்பாக இருக்குமா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்ன சொல்லணும், நான் வந்து கொஞ்சம் இதாக இருந்திருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு அழுது புலம்பிட்டு இருக்கிறாரு. நீ என்னடா பண்ண கோபி, நீ எதுக்காக அழுகிற? இல்லை நான் கொஞ்சம் அலாட்டாக இருந்திருக்கணும், நான் ஏதோ ஒரு பயத்தில் இனியா எதுனாலும் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு நான் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டேன், கொஞ்சம் கூட விசாரிக்காமல் மாப்பிள்ளையே கண்டிப்பாக விசாரிச்சிருந்துருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இப்படி நான் அவரை பார்த்ததே கிடையாது, பேசினதை ரொம்பவே நல்லவர் மாதிரி தான் பேசுவார், ஆனால் இன்றைக்கி ரொம்பவே கோவத்தோட ரொம்பவே திமிராகவும் பேசினார். பாக்கியா சொன்னதான் உண்மை, இது வரைக்கும் அவர் நம்ம கிட்ட வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு, டபுள் கேம் ஆடிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடா கோபி சொல்கிற? அட ஆமாம்மா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இனியாவோட வாழ்க்கையில் முழுக்க முழு முழுக்க நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு, நம்ம இனியாவுக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு நினச்சோம், நம்ம என்ன இப்படிலாம் ஆகும்னு சொல்லிட்டு கனவாக கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமும் இனியா பாக்கியா மேலே தான் தப்பு. ஏன்னா இனியா மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா இப்படி நம்ம அவசர அவசரமாக இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு உங்கள் வாயை மூடுறீங்களா? நீங்கள் இப்போ கூட தப்பு பண்ணதை வந்து ஒத்துக்கவே மாட்டீங்க. உங்ககிட்ட பிடிக்காத விஷயம் இதுதான். இவ்வளோ தூரம் நடந்திருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியாக இருக்குதா? நம்மளால தான் இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக தான் இப்படி இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்து அங்கேருந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஆளாளுக்கு வந்து குழம்பி போயிருக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கணும்? ஃபஸ்ட் டைம் தான் நம்ம தெரியாமல் இனியாவோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமாச்சும் நம்ம ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். கடைசி முடிய வந்து அந்த நிதிஷ் வந்து ஜெயிலுக்குள்ளேயே கிடக்கட்டும் பண்ண தப்புக்கு. நிதிஷ் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தையே நம்ம ஜெயிலுக்குள்ளே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு எதுனாலும் வந்து நம்ம யோசிச்சு தான் முடிவெடுக்கணும், அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, ஏன்னா அது நமக்கே வந்து பிரச்சனையாயிடும், நம்ம பொண்ணு வாழ்க்கை இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு பேசுகிறாரு. இன்னும் என்னப்பா இனியாவோட வாழ்க்கை, அந்த நிதிஷ் கூட இனியா இதுக்கப்புறம் வாழணும்னு அவசியமே கிடையாது. அவள் வாழ்ந்தாலும் அது அவளுக்கு வந்து நிம்மதியை கொடுக்காது. பேசாமல் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம், அதுதான் இனியாவுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லவுமே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, ஏய் என்ன செழியா என்ன பேசிகிட்டு இருக்கிற, இப்படிலாம் பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, மறுபடியுமே இனியாவா இங்கே வாழ அனுப்பிச்சி விடுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் எதுவுமே வேணாம். இனியா பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டா, நம்ம ஃபீல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவள் மனசுக்குள்ளேயே கஷ்டத்தை வச்சு இவ்வளோ நாளாக வந்து நரகத்தில் இருந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் உருப்படியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. விவாகரத்து கொடுக்கறதுல பாட்டிக்கு கொஞ்சம் கூட சம்மதமே கிடையாது. ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை செழியா, கல்யாணன்றது சும்மாலாம் கிடையாது சரியா? யாரு தான் வாழ்க்கையில் தப்பு பண்ணாமல் இருக்கிறா? அதுவும் அவங்க பெரிய பணக்கார குடும்பம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உடனே செழியன் ஒரு பக்கம் கோவப்படுறாங்க, ஜெனி ஒரு பக்கம் கோவப்படுறாங்க, என் கோபி வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அம்மா நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பாக இருக்குது சரிங்களா, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அவசியமே கிடையாது. பெரிய பணக்கார குடும்பம்னா அதுக்காக என்ன வேணாலும் தப்பு பண்ணலாமா? அப்படிலாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம் சரிங்களா? இந்த விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி பேசிட்டு கிளம்பிடுறாரு ரொம்பவே கோவத்தோட. இங்கே நம்ம ஜெனி செழியன் கூட பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. பாட்டிக்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, மனச்சாட்சியே இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நிதிஷை வந்து எப்படினாலும் வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, ஆமாம் உன் பையன் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தப்பு பண்ணுவான், நான் வந்து கஷ்டப்பட்டு யாருக்கிட்டையாச்சும் பேசி பணத்தை கொடுத்து வெளியே கொண்டு வரதான் என் வேலை, என்ன அவன் திருந்தவே மாட்டால, படித்து படித்து சொன்னேன் இதெல்லாம் வந்து விற்று ஒழுங்காயிரு, அமைச்சு கொடுத்த வாழ்க்கையை வந்து ஒழுங்காக வாழு அப்படின்னு சொல்லிட்டு கே சொன்னேனே, அவன் கேட்டானா? இப்போ எந்த நிலமையில நிற்கிது பாரு. தேவையில்லாமல் அந்த பாக்கியா கிட்டலாம் வந்து நான் வந்து திட்டு வாங்கணும்னு அவசியமா? எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இப்போது இனியாவும் இந்த வீட்டில் இல்லை, இனியாவை வந்து நம்ம கூட்டிகிட்டு வரணும் எப்படினாலும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே சுதாகர் ஒய்ஃபு கோவப்படுறாங்க. இதுக்கப்புறம் இதுக்கு அவள் இங்கே அதெல்லாம் வேணாம், அவள் வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை, அது வரைக்கும் நிதிஷ் வந்து நல்லா தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு, ஆமாம் உன் பொண் உன் பையனை கல்யாணம் பண்ண அப்படியே பொண்ணுங்க லைனில் நிற்கிது பாரு, என்ன தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறியா? இனியா மட்டும் பையனுக்கு இப்போ வாழ்க்கையில் இல்லைன்னா கண்டிப்பாக அவன் கடைசி முடியே வந்து தனியாக தான் இருக்கணும், ஆ கொஞ்சம் புரிஞ்சு பேசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இனியா ரொம்ப தான் பண்ணிகிட்டு இருக்கிறா, அவகிட்டலாம் போயிட்டு நின்றுலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, ரொம்பவே அசிங்கம். போயிட்டு நம்மளை தேடி போய் பேசினா என்ன பண்ணுவாங்க, நம்மளை அசிங்கப்படுத்தி தான் வெளியே அனுப்புவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, உன் பையன் நல்லா இருக்கும்னு நினச்சேன்னா நீ இந்த விஷயத்த பண்ண தான் செய்யணும், இல்லைன்னா உன்னோட இஷ்டம், நான் எதுவும் பண்ண முடியாது, உன் பையனை அப்படியே நீ உன் காலம் முழுவதும் முழுவதும் இப்படியே பார்த்துட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்க நம்ம போயிட்டு பேசலாம், என்ன அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, காலில் கையில் விழுந்தா வச்சும் இனியாவை இங்கே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா கிட்ட நம்ம பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இனியா, இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மனசில் வச்சுட்டு எப்படி இருந்திருப்ப, ஏன்டா அம்மா கிட்ட உனக்கு சொல்லணும்னு தோணலையா, நாங்கள் கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு நீ கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, அப்புறம் நான் என்ன பண்ணுறது சொல்லு, எனக்காக நீ உன்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே இழந்துட்டு நிற்கிற, என்னால் எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும், உன்னால் தாங்க முடியுமா அந்த விஷயத்தெல்லாம்? அந்த ரெஸ்டாரண்ட் போன விஷயத்த கூட நீ எனக்காக பெருசாக எடுத்துக்கல, ஏன் நான் நல்லா இருந்தால் போதும், என்னோடய வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நினச்ச, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சால் நீ கண்டிப்பாக தாங்கிக்கவே மாட்ட, கவலைப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இனியா கண்டிப்பாக நீ எதை நினச்சி கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், சரியா, உனக்கு வாழ்க்கை இருக்குது, கண்டிப்பாக அம்மா உன்னோட வாழ்க்கையை சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு ரொம்பவே ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இனியாவும் பாக்கியா மடியில் படுத்து தூங்குறாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா பாக்கியா ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி பாக்கியாவை பிடிச்சி ஹோட்டலுக்குலாம் எதுக்கு போகிற, இனியா எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறா, இப்போ கூட உனக்கு ஹோட்டல் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கண்டுக்காமல் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே பாட்டி பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியா மேலே. கொஞ்சம் கூட வர வர நம்ம சொல்கிறதையே கேட்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே வீட்டுக்கு வராரு. என்ன என்னாச்சு, எதுக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இப்போது எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது, இப்போ கூட அவள் ஹோட்டலுக்கு போகணுமா அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. அப்புறம் பாக்கியாவை நீங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்க, இங்கே வீட்லேயே இருக்க சொல்கிறீங்களா? இப்படி எல்லாருமே இனியா கிட்டே இருந்தால் அவள் ரொம்பவே கவலைப்படுவா, அவளை நார்மலாக விடுங்க, அவள் எப்போதும் போல் அவள் ஒர்க்கை பார்க்கட்டும் சரிங்களா? நீங்கள் பேசுகிறது என்னம்மா பேசிகிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் இதாக பேசுங்க, நல்லபடியாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, நான் என்ன தப்பாக பேசினேன், இந்த டைமில் இனியா கூட பாக்கியா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சேன், அது தப்பா? அதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் பாக்கியா வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவள் வெளியவே போகக்கூடாது, அவள் ஹோட்டலை ரன் பண்ணக்கூடாது, அவள் வீட்லேயே வந்து இங்கே சமைச்சு போட்டுட்டு இங்கே உன உங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு பேசுகிறாரு. கோபி, வர வர நீ கூட ரொம்பவே மாறிட்டு வர, இப்படிலாம் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்க பார்த்தியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க, நீங்கள் நடந்துக்கிறது அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி ரொம்பவே டென்ஷனாகி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாரு. கரெக்டாக அந்த டைமில் இனியா வராங்க. அப்பா நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன், போயிட்டு வரவா? வா இனியா, நானே வந்து உன்னை வந்து ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை அழைச்சிட்டு கோபி இருந்துக்கிட்டு போகிறாரு. போகும்போது இனியா கிட்ட வந்து கோபி வந்து பேசிகிட்டே போகிறாங்க. இனியா, டாடி மேலே உனக்கு ரொம்பவே கோவமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை டாடி, நான் எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து வாய் வார்த்தைக்காக சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் இனியா, நீ எங்கள் மேலெல்லாம் கோவமாக தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் தானே உன் வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டோம் அவசரப்பட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம்ப்பா, யோசிக்கலைனாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி விசாரிச்சிருந்துருக்கலாம் அந்த குடும்பம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி இனியா, மன்னிப்பே கேட்டாலும் இந்த விஷயத்தில் வந்து ஈடாகாது, கண்டிப்பாக நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன், நீ கவலைப்படாத, நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும், நீ கேஷுவலாக ஏதோ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வந்து ஆஃபீஸில் விட்டுட்டு கோபி இருந்துக்கிட்டே கிளம்பிடுறாங்க. இங்கே இனியா ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரொம்பவே அப்செட்டாக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுதாகரையும் அவங்க பையனை பற்றி தான் இங்கே எல்லாமே பேச்சாக இருக்குது. எல்லாருமே இந்த தடவை கண்டிப்பாக அந்த கேடுகெட்ட நிதிஷ் வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு இனியா அங்கேருந்து இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஷயம் நம்ம செல்விக்கு வந்து நியூஸ் மூலம் தெரிஞ்சதுனால இங்கே பாக்கியாவுக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அக்கா உனக்கு மட்டும் எதுக்காக தான் இப்படிலாம் கஷ்டம் வருதுன்னே தெரியல, தயவு செஞ்சு நீ ஃபீல் பண்ணாத அக்கா, என்னால் பார்க்க முடியல, கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும், நீ சரி பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடனாக பழனிசாமி என்ட்ரி கொடுக்குறாரு. இங்கே பழனிசாமி ஸ்ட்ரெயிட்டாக பாக்கியாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வந்ததுமே பாக்கியா வீட்டுக்கு தான் போகிறாங்க. இங்கே பாட்டி இருக்கிறாங்க. பழனிசாமியை பார்த்ததுமே ஆ வாங்க வாங்க,
எப்போ ஊர்லேருந்து வந்து வந்தீங்க, ரொம்பவே சந்தோஷம். இனியாவோட கல்யாணத்துக்கு கூட நீங்கள் வர முடியாத ஒரு நிலைமை ஆயிடுச்சு. பாக்கியா சொன்னால் நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிருந்துருக்கிறேன் போ போனீங்க ஏதோ முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இங்கே பழனியை உட்கார வச்சு எதனாலும் டீ காஃபி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் வந்து பாக்கியா மா மேடத்தை பார்க்குறதுக்காக அவங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்குமே போயிட்டு பார்த்தேன், ஆனால் இங்கே அவங்க இல்லை, அதான் சரி வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி இருந்துக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஜெனி, செழியன், இனியா எல்லாருமே வந்து வராங்க. இங்கே பழனிசா பழனி பழனிசாமியை பார்த்ததுமே அவங்களுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே செழியன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்ன என்னங்க சார் சொல்ல, எல்லாமே தலைகளாக மாறிடுச்சு. இனியாவுக்கு ரொம்பவே நல்ல வாழ்க்கை அமைச்சு தரோம் தந்தோம்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் அவங்க எங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. பொய் சொல்லி போதைக்கு அடிமையான ஒருத்தனை வந்து இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே செழியன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட பழனிசாமிக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுருது. பாக்கியா மேடம் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் உடஞ்சி போய் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிள்ளைங்கன்னா உயிர், மற்ற வெளியே விஷயங்கள் என்ன நடந்தாலும் அதை அவங்க அழகாக ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே வந்து இங்கே பழனிசாமி சார் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. சரி சரி நீங்கள் கண்டிப்பாக எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சீக்கிரமே சரியாயிடும். இப்போ பாக்கியா எங்கே இருக்கிறாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே பாக்கியா கையை விட்டு போயிடுச்சு, அதுக்கு காரணம் இனியாவோட அந்த புகுந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க எங்கள் பழனிசாமி சாருக்கு ரொம்பவே பயங்கர கோவம் வருது. இப்போ பாக்கியா நடத்துகிற அந்த சின்ன ஹோட்டல் அட்ரஸை வாங்கிக்கிட்டு பாக்கியாவை பார்க்குற பார்க்குறதுக்காக அந்த கோ ஹோட்டலில் போயிட்டு நிற்கிறாங்க. இங்கே பாக்கியா பழனிசாமி சாரை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுறாங்க. என்ன மேடம் என்ன நடக்குது, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேல, இதுக்கப்புறம் நான் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். எதுக்காக இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்துருக்கலாமே மேடம், நான் ஓடோடி வந்திருப்பேனே, நீங்கள் என்னை மறந்துட்டீங்களா, அப்போது நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸு தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், மற்றபடி உங்களை மறக்கலாம் இல்லை, ஒரு பிரச்சனைக்காக உங்ககிட்ட வந்து நின்னா என்ன நீங்கள் என்ன என்ன நினைப்பீங்க? நான் என்ன மேடம் நினைக்க போகிறேன்? நம்ம அப்படியா பழகியிருக்கோம். என்னதான் இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் மறை மறைச்சது ரொம்பவே தப்பு தான். என்கிட்ட ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்தா நான் வந்திருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி கோவத்தோட பழனி பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த கேடுகட்ட அந்த சுதாகரை நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பழனி பேசிகிட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் தாங்க தரமான சம்பவம் இருக்குது. இங்கே பழனிசாமி வந்தாலே பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.